இது வரைக்கும் இங்க மாநில அரசு தான் பண்ணிட்டு இருக்கிறதா நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா பாத்தீங்கன்னாக்க இன்டர்ஸ்டேட் டிரான்ஸ்மிஷன் சிஸ்டம் வந்து ஐநூத்தி ஐம்பது கோடி செலவுல வந்து ரெண்டாயிரம் மெகாவாட் திட்டத்துக்கு மத்திய அரசு போட்டிருக்கு. இப்ப இதெல்லாம் இவர் கூட வந்து நின்னார்னு வச்சுங்களேன், நெஞ்சு வலி நாங்க அப்புறம் ஆன்ஜியோ பண்ணணும்னு சொன்னாங்க சார். ஆன்ஜியோ பண்ண ஒரு மறுநாளே கூட்டம் போடுறாரு அமைச்சர், அந்த எல்லாரையும் கூப்பிட்டு பொறுப்பாளர் எல்லாம் கூப்பிட்டு கூட்டம் போடுறாரு. சரி, இதை விட என்ன கொடுமைன்னு பாத்தீங்கன்னா வந்தவங்க எல்லாம் மாஸ்க் போட்டிருக்காங்க, நோயாளி மாஸ்க் போடல. thirumavalavan அவர்கள் ஒரு சின்ன சுருக்கமா ஒரு பேட்டி சொன்னார், வந்திருக்காரு நல்ல விஷயம் பாக்குறேன்ட்டு போயிட்டார். அவர் அது மாதிரி கருத்து சொல்லல. இவங்க கட்சி ரீதியா என்ன பண்றாங்கன்னா உடனே திராவிடத்தை கையில எடுத்து கீழடிக்கு கொடுக்கல பாத்தீங்களா. இவங்க பாத்தீங்கன்னா நல்லா பாருங்க எங்க சண்டை முட்டி விடுறாங்க. தமிழர்னு பேசுறவங்களுக்கும் திராவிடம்னு பேசுறவங்களுக்கும் இது ஒரு இது சண்டை. நீங்க மற்ற திட்டத்தை கேட்டீங்களா? சமக்ர அந்த சிக்ஷா திட்டம் கொடுக்கல சார் அப்படின்னு கேட்டீங்களா? இந்த நேரத்துல எதுக்கு கீழடியை குத்தி விட்டீங்க? அவர் எந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் மேடையில் பேசிக் கொண்டிருக்கிறார்? திராவிட கட்சிகள் மேடையில் போய் ஒரு ஜாதியை திட்டி, ஒரு மதத்தை திட்டி, ஒரு மதம் இல்லைன்னு பேசி வந்தேரிகள்னு பேசிக்கிட்டு இருக்காரு மேடைக்கு மேடை. சரி, அப்போ இவர் வந்து எந்த ஒரு பார்வையில் இவர் நீதிமன்றத்தில் இருந்திருப்பார்? இப்ப மக்கள் கேட்பாங்கல்ல, இவர் சாதிய பறவைன்னு எப்படி சொல்றாரு? சரி, இதே இதே இந்த அட்வொகேட்டு மேடையில் பேசிய பேச்சுக்கள் எல்லாம் எடுத்து பார்த்தோம்னா எப்படி இருந்திருக்கும்? நீங்க யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் கூட ஒருத்தர் கூட இவருக்கு ஆதரவு நிக்க மாட்டாங்க. அவ்வளவு எதிராக பேசியிருக்காரு. மதம் ஜாதின்னு தனிநபர் தாக்குதல் வரைக்கும் பேசுறாரு மேடை. நான் அந்த மாதிரிலாம் கொடுக்கவே இல்லைங்களேங்க, நான் எப்பங்க கொடுத்தேன் அப்படின்னு கேட்டார். இதுலயே இவங்க போலித்தனம் தெரியுதா? இந்த எட்டு பேர் கொடுத்தாங்க லெட்டரு சேர்ந்துன்னு போது நான் எங்க கொடுத்தேன்னு ஒருத்தர் கேட்கிறார் கேள்வி.
சார், பிரதமர் மோடி அவர்கள் வந்துட்டு தமிழகம் வந்துட்டு சென்றிருக்காரு இரண்டு நாள் பயணமாக. இதுல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையுமே பிரதமர் வரும்போது முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொள்வதே இல்லை. முதல்வர் கலந்து கொள்ளாலும் துணை முதல்வரும் கலந்துக்கிறது இல்லை. கடந்த முறை பிரதமர் வரும்போது கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஊட்டிக்கு சென்றிருந்தார் முதல்வர் அவர்கள். இந்த முறை உடல்நலம் குறித்து மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருந்தாரு. இது எப்படி சார் பாக்குறது?
சார், அவர் வந்து ஏற்கனவே அவங்க எதிர்கட்சியா இருந்த போதுல இருந்தும் வந்த கருப்பு கொடி எடுத்து காட்டுறது, get out Modi, go back Modi எல்லாம் சொன்னாங்க சார். அதுக்கு பிறகு வெள்ளக்கொடை எடுத்துக்கிட்டு ஏர்போர்ட் போனாங்க. ஆனா அதுக்கு பிறகு ஒரு கேஸ் போட்டோம்னாங்க. அப்புறம் லோக அந்த இதுக்கு போய் பார்த்தோம், டெல்லியில போய் மீட் பண்ணோம், கோரிக்கை எல்லாம் கொடுத்தோம், நிறைய டிராமா பண்ணிக்கிட்டே தான் சார் இருந்தாங்க. இப்ப என்ன பிரச்சனைனா அவரு நிறைய திட்டங்களுக்காக வந்திருக்காங்க. தூத்துக்குடியில விமான நிலைய விரிவாக்க திட்டமா இருக்கட்டும், போர்ட்டு திட்டமா இருக்கட்டும், இல்ல நான்கு வழி சாலையா இருக்கட்டும், மின் உற்பத்தி சம்பந்தமான திட்டம் எல்லாமே அவர் பண்ணியிருக்காரு சார். இப்போ இது வரைக்கும் இங்க மாநில அரசு தான் பண்ணிட்டு இருக்கிறதா நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா பாத்தீங்கன்னாக்க இன்டர்ஸ்டேட் டிரான்ஸ்மிஷன் சிஸ்டம் வந்து ஐநூத்தி ஐம்பது கோடி செலவுல வந்து ரெண்டாயிரம் மெகாவாட் திட்டத்துக்கு மத்திய அரசு போட்டிருக்கு. இப்ப இதெல்லாம் இவர் கூட வந்து நின்னார்னு வச்சுங்களேன், நாளைக்கு வந்து மத்திய அரசு என்ன செஞ்சுச்சுன்னு இவரால மேடையில கேட்டாருன்னா, இந்தாங்க நீங்க தானே நின்னீங்க அப்படின்னு வீடியோ கொடுத்துருவாங்க, இவர் இருக்கிற வீடியோவை. சரிங்களா? எல்லாரும் சேவ் பண்ணுவாங்க, இவருக்கு தெரியும் நல்லாவே. கூட இருந்தோம்னா நமக்கு பின்னாடி வந்து ஏதோ ஒரு இடத்துல கெட்ட பேர் வரும், கேட்க முடியாதுங்கிறதுனால இவர் வந்து தள்ளி நின்ட்டாரு. ஒண்ணு. இன்னொன்னு, இவங்களுக்கு வந்து இவர் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறதுக்கு இதுல, ஏன்னா காங்கிரஸ் கட்சி வந்து கருப்பு கொடி காட்டுவோம்னு சொன்னாங்க, ஆனா காட்டுல தடுத்துட்டாங்க தடுத்துட்டாங்க. இன்னொன்னு, இவருடைய கூட்டணியில இருக்கக்கூடிய திருமா அவர்கள் மேடையில போய் உட்கார்றாரு. இவங்க கூட சமமா சரி சமமா பிளாஸ்டிக் நாற்காலி இல்லாம சரி சமமா உட்கார வச்சுட்டாங்க. சரி, இவர்களுடைய மந்திரிகள் ரெண்டு பேர் அங்க வைக்கிறாங்க. டி ஆர் பி ராஜாவா இருக்கட்டும், தங்கம் தென்னரசா இருக்கட்டும் போயிருக்கிறாங்க. இப்போ இவர் தான் முதன்மையானவர், தலைமை இங்க ஸ்டாலின் அவர்கள் தான் முதல்வர். அப்ப அவர் தான் நின்னு இருக்கணும். இவங்க அவரை பார்த்து பேசுறதுக்கு இங்க இல்ல. ஏன்னா அவர் மேடையில அவ்வளவு விஷயம் சொன்னாரு, கூட்டம் மொத்தம் ஆர்ப்பரிச்சு விஷயம் தெரிஞ்சிருச்சு மக்களுக்கு, இவர் சொல்ற விஷயம் புரியுதுன்ற லெவல்ல ரீச் ஆயிடுச்சு. மந்திரிகளை பின்னாடி வச்சுக்கிட்டு நாங்க இவ்வளவு எல்லாம் செஞ்சிருக்கோம் தமிழ்நாட்டுக்குன்னு சொல்றாரு. இது கண்டிப்பா முதல்வருக்கு தெரிய வந்திருக்கும். நம்மளை வச்சுக்கிட்டே இவ்வளவு திட்டத்தையும் பேசினா நம்ம ஒண்ணுமே பேச முடியாது. ஏன்னா ஏற்கனவே ஒரு முறை ஆஹ் பிரதமரை மேடையில் வைத்துக் கொண்டே ஒன்றிய அரசு நான் கூறிவிட்டேன் பார்த்தீர்களா அப்படின்லாம் பெருமை பேசினாங்க. ஒன்றிய அரசுன்னு சொன்ன அவருக்கு புரியுதோ இல்லையோ, இவங்க ஒன்றிய அரசுன்னு சொல்லிட்டு அதை பெருமையா பெருல பேசினவங்க தான். இவருக்கு வந்து சார் பிரதமர் இருக்கிற இடத்துல ஒன்னா இருக்கிறது இவருக்கு கஷ்டங்கள் இருக்கு. போனோம்னா நம்ம பதில் சொல்ல வேண்டியிருக்கும். அவர் சொல்றதை ஆமோதிக்கிற மாதிரி ஆயிரும். அவர் சொல்றதெல்லாம் நம்ம ஆமோதிக்கணும், ஏத்துக்கணும். அப்போ அவர் தான் தமிழ்நாட்டுக்கு செஞ்சாருன்னு மக்களுக்கு தெரிஞ்சிடும். வேண்டாம், நம்ம கொஞ்சம் ஒதுங்கியே நிற்போம் அப்படிங்கிற லெவலில் தான் சார். இன்னொன்னு, இவருடைய டிராமா எல்லாம் பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல உடம்பு சரியாம இருந்தாங்க சார். அது நம்ம உடல்நிலையை யாரும் குற்றம் சொல்லக்கூடாது, கேலி பண்ணக்கூடாது, அதுல நம்ம ரொம்ப தெளிவா இருக்கும். ஆனா இவர்களே வெளியிட்டதுல முதல் நாள் நெஞ்சு நாங்க வெஞ்சு வலி நாங்க அப்புறம் ஆன்ஜியோ பண்ணணும்னு சொன்னாங்க சார். ஆன்ஜியோ பண்ண ஒரு மறுநாளே கூட்டம் போடுறாரு அமைச்சர், அந்த எல்லாரையும் கூப்பிட்டு பொறுப்பாளர்லாம் கூப்பிட்டு கூட்டம் போடுறாரு. சரி, இதை விட என்ன கொடுமைன்னு பாத்தீங்கன்னா வந்தவங்க எல்லாம் மாஸ்க் போட்டிருக்காங்க, நோயாளி மாஸ்க் போடல. அது என்ன கூட்டம்னு யாருக்குமே இது வரைக்கும் புரியல. சோ இவங்க வந்து திட்டம் போட்டு தான் அங்க ஒதுங்கி நிக்க நின்று இருக்காங்க. உடல்நிலை சரியில்லை, இப்போ ஒரு ரெண்டு நாள்ல வரத நாலு நாளா இருந்துட்டு போமே, எதுக்கு நம்ம இந்த நேரத்துக்கு வெளில போகணும்ட்டு அங்க இருந்துட்டாங்க. அவ்வளவுதான். இவருக்கு வந்து அதான் மேடை இதை பங்கிட்டு கொண்டால் திட்டங்களிலும் தமிழ்நாடு திட்டங்களில் இவர்கள் செய்கிறார்கள் என்று நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று வரலாறு.
ஆ, ராஜராஜ சோழன் பத்தி பெருமையா பேசுனது, மோடி பேசுனது பெருமையா தான் இருக்கு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா தமிழகத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதி எல்லாம் இன்னும் கொடுக்காம இருக்காரு, கீழடிக்கு உரிய அங்கீகாரமே கொடுக்கல, இதை பத்தி இங்க எதுவுமே பேசல அப்படின்னு சொல்லி அமைச்சர் மனோ தங்கராஜ் வந்து தன்னுடைய கருத்தை தெரிவிக்கிறார் சார். எப்படி பாக்குறது சார்?
அதாவது இவர் தமிழர்களின் பெருமை, சோழ அரசர் என்பது தமிழர்களின் ஒரு பெருமை. உலகம் மொத்தம் இந்த புக்கு ஐம்பத்தி ரெண்டு தேசத்தை கட்டி ஆண்ட ஒரு மன்னன். இந்த பெருமை சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் சிலை வைக்கணும். இங்க இது வரைக்கும் இல்ல. தமிழ்நாட்டுல எங்க பாரு பாத்தீங்கன்னாக்கா ஈவேராவுக்கும் இவங்க மட்டும்தான் சிலை வச்சுப்பாங்க. நான் கொண்டு வந்து வைக்கிறேன் இங்க சிலையான்னு பிரதமர் அறிவிக்கிறார். தமிழர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி. ஏன்னா சோழன் தான் அடிப்படை. தமிழர்கள் எந்த ஒரு இடம் போனாலும் சோழர்கள் அடிப்படை. ஒரிசா வரைக்கும் ராஜேந்திரன் சோழன் போய் அங்கிருந்து உலகமெல்லாம் போய் கைப்பற்றினவங்க. அதை பத்தி பேசும்போது அதை வந்து thirumavalavan அவர்கள் ஒரு சின்ன சுருக்கமா ஒரு பேட்டி சொன்னார். வந்திருக்காரு, நல்ல விஷயம் பாக்குறேன்ட்டு போயிட்டார். அவர் அது மாதிரி கருத்து சொல்லல. இவங்க கட்சி ரீதியா என்ன பண்றாங்கன்னா உடனே திராவிடத்தை கையில எடுக்கிறது, கீழடிக்கு கொடுக்கல பாத்தீங்களா, கீழடி என்பது திராவிட நாகரிகம்னு ஏற்கனவே பேசிட்டாங்க. அதை தமிழர் நாகரிகம்னு இவங்க ஏத்துக்கல, திராவிட நாகரிகம் சொல்லிட்டு இருக்காங்க. இவர் தமிழர்களை பத்தி பேசிட்டு வரும்போது இங்க வந்து திராவிடம் பத்தீங்க, திராவிடத்தை கொடுக்கல பாத்தீங்கன்னு குத்தி விடுறாங்க. இது திராவிட நாகரிகம் சொல்லிட்டாங்கல்ல இவங்க அறிக்கையில, அவரு அமர்நாத் அவர்களும் சொல்லிட்டாருல்ல. இவங்க பாத்தீங்கன்னா நல்லா பாருங்க எங்க சண்டை முட்டி விடுறாங்க. தமிழர்னு பேசுறவங்களுக்கும் திராவிடம்னு பேசுறவங்களுக்கும் இது ஒரு இது சண்டை. நீங்க மத்த திட்டத்தை கேட்டீங்களா? சமக்ர அந்த சிக்ஷா திட்டம் கொடுக்கல சார் அப்படின்னு கேட்டீங்களா? இந்த நேரத்துல எதுக்கு கீழடியை குத்தி விட்டீங்க? இதுதான் இந்த திராவிட அரசியல் என்பது. ரெண்டு பேரும் கோத்து விட்டு வேடிக்கை பார்க்குறது. அவர் தமிழருடைய பெருமை, கோவில், ஆன்மீகம் அத்தனையும் பேசியிருக்காரு. சரி, நாலாயிரம் கோடிக்கு திட்டங்களை செஞ்சிருக்காரு, போர்ட்ல இருந்து எல்லாம் செஞ்சிருக்காரு. அப்போ அதையே நீங்க பெருமையா சொல்லவே இல்லை, தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு திட்டங்கள் வந்ததுன்னு. இதுதான் இந்த வேலை, அந்த அடையாளம் தெரிஞ்சிடக்கூடாது. அப்போ தமிழர்களுக்கு பத்தி பெருமையா பேசுனதோ, அங்க தமிழ் இசை ஒலித்ததோ மக்களுக்கு இது ரீச் ஆயிடக்கூடாது. ஒரு கான்ட்ரவர்சியா பேசினா என்ன ஆகும், இவர் பேச்சு ஒரு மூணு நாளைக்கு இருக்கும். அப்போ இதெல்லாம் மறைஞ்சு போயிடும். அந்த வேலையை தான் இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க.
உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் வரைக்கும் ஒரு புகார் சென்றிருக்குல்ல சார். அதாவது பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தையே களங்கப்படுத்தியிருக்கார் அப்படின்லாம் சொல்றாங்க. இதோட பின்னணி என்ன சார்?
இல்ல சார், அவர் வந்து திட்டம் போட்டு பண்றது சார். ஏன்னா அவர் நிறைய அரசு போராட்டங்கள் எல்லாத்தையும் எதிராக வரவங்க எல்லாரையும் அவர் நிறைய வெளியில விட்டுருக்காரு சார். போராட்டம் பண்றாங்க இல்லையா அரசுக்கு எதிராக, அவர்கள் பல பேருக்கு வந்து உரிமை இருக்கிறது அப்படின்னு ஜாமீன் எல்லாம் கொடுத்திருக்காரு சார். சவுக்கு சங்கரை பாத்தீங்கன்னா வெளியே விடுறாரு. நீங்க இவர் அரசு யாரை பண்ணாலும் வெளியே, அதனால இது ஒரு திட்டமிட்ட தாக்குதல் சார். சரி சார், இவர் வந்து ஜாதி ரீதியான நிலைப்பாடு எடுத்திருக்காருன்னு கொடுக்குறாரு சார் கம்ப்ளைண்ட். சரி, அவர் யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் யாரு? அவர் எந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் மேடையில் பேசிக் கொண்டிருக்கிறார்? திராவிட கட்சிகள் மேடையில் போய் ஒரு ஜாதியை திட்டி, ஒரு மதத்தை திட்டி, ஒரு மதம் இல்லைன்னு பேசி வந்தேரிகள்னு பேசிக்கிட்டு இருக்காரு மேடைக்கு மேடை. சரி, அப்போ இவர் வந்து எந்த ஒரு பார்வையில் இவர் நீதிமன்றத்தில் இருந்திருப்பார்? இப்ப மக்கள் கேட்பாங்கல்ல, இவர் நீதிபதியை பார்த்து கேட்கும் போது இவரை மக்கள் கேட்பாங்கல்ல, நீ சார் உங்க பார்வை வந்து கம்யூனிசம் திராவிட சித்தாந்தம் தானே சார் உங்களுது, அப்ப உங்களுது ஒருதலை பட்சமா தானே இருக்கும்னு கேட்பாங்க இல்லையா? இன்னொன்னு சார், பெரிய விஷயம் சார், இவரை வந்து ஸ்டெர்லைட்ல வக்கீல உள்ள போடும் போதும், இப்ப பேசினால வழக்கறிஞர் அவரை உள்ள போட்ட அவரை என்ன சொல்றாங்க, ஜாமீன் வழங்கி அந்த வழக்கையே ரத்து பண்ணவர் இந்த நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள்.
வாஞ்சிநாதன். ம்.
இவரை வெளியில விட்டு ஒரு சார் அவரு. அப்ப சாதி பறவை எங்க இருந்து சார் இது வந்தது இவருக்கு? இன்னொன்னு அடிப்படை ஒண்ணு பாருங்க, இவர் என்ன கொடுக்குறாரு, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது இது வந்து தெளிவா சொன்னோம்னா ப்ரீ காக்னிசன்ஸ் இன்ஸ்டிடியூஷன் நோட்டீஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க இதுக்கு, சரிங்களா? கொடுத்திருக்கிறது இந்த அறிவிப்பு, இது வந்து ஒரு அறிவிப்பு நோட்டீஸ். இப்போ இது வந்து நீங்க வீடியோ எல்லாம் பேசிருக்கீங்க என்னை பத்தி, அதுக்காக ஒரு நோட்டீஸ்ன்னு சொன்னாங்க. இது எப்படி நீதிமன்ற அவமதிப்பாகும்? இது அடிப்படையில் நீதிமன்ற அவமதிப்பு கிடையாது. சரி, இவருடைய பின்னணி எல்லாம் பாத்தீங்கன்னாக்க இவர் மேல ஏற்கனவே குண்டாஸ் போட்டு ரத்து பண்ணி செய்யப்பட்டவர் இந்த வக்கீல். சரி, இவர் ஜி ஆர் சுவாமிநாதனை ஏன் இவங்க டார்கெட் பண்றாங்க? இவங்க ஏன் டார்கெட் பண்றாங்க? அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு இது பார்ப்போமே. கருப்பா காவியான ஒரு புஸ்தகம் வந்த போது அதை வெளியிடக்கூடாதுன்னு போட்ட போது இல்லைங்க அவங்க உரிமைங்க அப்படின்னு அவர் பேசினார். இதுல சாதி பார்வை எங்க வந்துச்சு? இவர் சொல்லக்கூடிய இவருடைய அந்த பார்வையை எதிர்பார்வை கொண்ட கம்யூனிச சித்தாந்தம் கொண்டதை வரலாமேன்னு சொன்னாரு. கொரோனா காலத்துல ஒரு அமைப்பு மேல இந்தியாவே குற்றம் சாட்டும் போது அப்படிலாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி அவங்க வெளிநாடு போலாம்னு ரத்து பண்ணி அவங்களுக்கு ஆதரவா நல்ல ஒரு தீர்ப்பு, நீங்க இல்லைங்க நீங்க போலாங்க அப்படின்னு சொல்லி செஞ்சவர் எப்படி சொல்ல முடியும்? யோசிச்சு பாருங்க. அந்த சவுக்கு சங்கர் மேல எடுத்தாரு கேஸ்ல ஆக்ஷன் எடுத்த போதும் அந்த எஸ்டிபி வழக்குன்னு சொல்லுவாங்க, அது மேல ஹோமியஸ் கார்ப அந்த இருந்தது ஹேபியஸ் கார்பஸ், அதை பாத்தீங்கன்னா அதுலயும் நீங்க வந்து இவர் தானே நீதியை நிலைநாட்டினாரு, தவறா பண்ணிருக்கீங்க நீங்கன்னு சொன்னாரு. இப்போ அரசு பண்ணக்கூடிய பல தப்புகளை இவர் தட்டி கேட்டிருக்காரு. அதனால இவங்க ஒரு குரூப்பா சேர்ந்துகிட்டு அவர் மேல சொல்றாங்க. சரி, இவருடைய பார்வைப்படி, வாஞ்சிநாதன் பார்வைப்படி இவர் வந்து ஒரு பார்வை, சாதிய பார்வை இவருக்கு உள்ளது சார். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சோ தர்மன் அப்படிங்கிறவர் கம்யூனிச சித்தாந்தம் எடுத்தார், கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதி. அவர் எழுதின புக்ல இருந்து குறிப்பு எடுத்து நீர்நிலையை காப்பாத்துன்னு சொல்றாரு. எதுக்கு சொன்னாரு? அப்ப அவர் வேற யாரும் புக்கு தானே எடுத்திருக்கணும். எல்லா சார், இவர் எல்லா இடத்திலும் எங்க நியாயம் இருக்கிறதோ அங்கெல்லாம் பேசியிருக்காரு சார். சார் இன்ஃபேக்ட் கமலுக்கு ஆதரவா பேசியிருக்காரு, கமலுக்கு ஆதரவா பேசியிருக்காரு. இதை விட இன்னும் சொல்லணும்னா பெருமாள் முருகன் புக்குக்கு வந்து ஆதரவா நின்னவர் சார் இவரு. இவர் சாதிய பரவன் எப்படி சொல்றாரு? சரி, இதே இதே இந்த அட்வொகேட்டு மேடையில் பேசிய பேச்சுக்கள் எல்லாம் எடுத்து பார்த்தோம்னா எப்படி இருந்திருக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் கூட ஒருத்தர் கூட இவருக்கு ஆதரவு நிக்க மாட்டாங்க. அவ்வளவு எதிராக பேசியிருக்காரு, மதம் ஜாதின்னு தனிநபர் தாக்குதல் வரைக்கும் பேசுறாரு மேடையில. அப்ப யாருக்கு சாதி பரவை இருக்கிறது? இங்க வந்து இப்ப இந்த அரசு பல வழக்குகளை இந்த கருத்து சுதந்திரம்ன்ற பேர்ல பேசுறவங்க மேல வழக்கு போடும்போது அதெல்லாம் இவர் வந்து இல்லைங்கிறார். அது இவர்களுடைய சித்தாந்தத்துக்கு எதிராக இருப்பதால் இவர் மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க. சரி, அதுலயே ஒருத்தர் சொல்லிட்டாரு, நான் அந்த மாதிரிலாம் கொடுக்கவே இல்லைங்களேங்க, நான் எப்பங்க கொடுத்தேன் அப்படின்னு கேட்டார். இதுலயே இவங்க போலித்தனம் தெரியுதா? இந்த எட்டு பேர் கொடுத்தாங்க லெட்டரு சேர்ந்துன்னு போது நான் எங்க கொடுத்தேன்னு ஒருத்தர் கேட்கிறார் கேள்வி. அப்போ எட்டு ஏழாச்சா, அது இன்னும் அஞ்சாவதுக்கு நாலாவதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இவங்க போய் போலித்தனமாக எங்களுக்கு ஆள் இருக்குன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போய் அதுவே அசிங்கப்பட்டு நிக்கிறாங்கல்ல. அப்போ இவங்க எதுக்காக பண்றாங்கன்னா அரசுக்கு எதிராக இருக்காரு, அரசுக்கு எதிராக இருக்கார், நீதியை நிலைநாட்டி இருக்காரு. அரசுக்கு எதிரான தவறாக இல்லை, சரியான வழக்கு வந்தா நான் எடுப்பேன், இல்லைன்னா இப்படி தவறா இருந்தா நான் தள்ளுபடி பண்ணுவேன்னு சொல்றாரு. அதனால இவர்களுக்கு புரியல. அந்த சித்தாந்தவாதிகள் அவருக்கு எதிராக இது வேணும்னே பண்ண சதிதான் சார்.